வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களும் இன்று இரவு அலாஸ்காவில் சந்திக்கிறாங்க. ஏன் இரவுன்னு சொல்கிறோன்னா, அவங்களுடைய டைம் வந்து பகல், நமக்கு இரவாக இருக்கும். ஸோ வந்து உலகமே எதிர்பார்த்துருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து இப்போ நடக்க போகுது. இது உலக நாடுகள் அனைவரும் இதை உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ட்ரம்ப் அதிபர் மற்றும் அதிபர் புட்டின் அவர்களினுடைய சந்திப்பு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுவது அப்படின்னா, இந்த உலக அளவுலேயே இந்த டேரிஃப் வார் மிக மோசமான நிலைமையை போய்கிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி, ஆனால் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக இந்தியா இதை உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் ஒரு நம்பகமானதாக இல்லை. ட்ரம்ப் இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், நாளை மறுநாள் ஒன்று பேசுவார். ஸோ is a unstable மென்டாலிட்டியோட இருக்கிற ஒரு அதிபர் தான் ட்ரம்ப்பு. புட்டின் வந்து ரொம்ப ஒரு அமைதியாக, ரொம்ப ஸ்டெடி அண்ட் ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரு அதிபர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. உலகத்திலேயே மிக பெரும் நாடுகளினுடைய அதிபர்கள். எந்த ஒரு சிறிய தவறும் மிகப்பெரிய ஒரு போராக மாறக்கூடிய அளவுக்கான ஒரு நிகழ்வு இருக்கிறது. இதில் வந்து ஆண்டவனுடைய அருளால் இது வந்து ஒரு நல்ல முறையில் முடியணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது. நாம தான் பார்க்க முடியும். ஆனால் இதில் வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்திய நார்த் இந்திய டிவி ரிபப்ளிக்கனில் வந்து அர்னாப் கோஸ்வாமி என்ன வந்து இதை கணிச்சிருக்காரு அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தையில் அதிபர் புட்டின் அவர்கள் தான் வந்து வெற்றி அடைவார், is already got victory அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா, ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லியிருக்காப்புல, யுக்ரைன் வந்து சம் லேண்டை விட்டு கொடுக்கணும், சில இடங்களை வந்து ஸ்வாப் பண்ணணும், இப்படிலாம் பண்ணினா தான் இந்த பேச்சுவார்த்தை வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன விட்டு கொடுக்குறது அப்படின்னா, இந்த யுக்ரைன் மற்றும் ரஷ்யா வாரில் ரஷ்யா வந்து கிட்டத்தட்ட 20 to 25% யுக்ரைனிய பகுதிகளை வந்து ஏற்கனவே பிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தையில் யுக்ரைன் வந்து எனக்கு அந்த நாடுகளை திருப்பி என்னிடமிருந்து பிடிச்ச என்னுடைய நாட்டு பகுதிகளை வந்து திருப்பி கொடுக்கணும்னு வந்து யுக்ரைன் வந்து சொல்லும். ரஷ்யா வந்து பல பில்லியன் டாலர் இதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க இந்த போரில், அதனால அவங்க திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை வந்து ஓரளவுக்கு சுமூகமாக முடியணும்னா யுக்ரைன் சில பகுதிகளை இழந்து தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் ட்ரம்புடைய கூற்று. இதுலேயே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ட்ரம்பினுடைய அந்த பேச்சை வந்து புட்டின் வந்து வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் அண்ட் புட்டின் இதை வந்து ட்ரம்ப் தன்னுடைய அமெரிக்காவுடைய சுய லாபத்திற்காக ஏதாவது வந்து ரேர் எர்த்து, இன்னைக்கு உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய அளவிலான ரேர் எர்த் வந்து ரஷ்யா கிட்ட இருக்குது. அதிகமான ஆயில் பெட்ரோலியம் வந்து கேஸ் வந்து ரஷ்யாவில் இருக்குது. ஸோ அமெரிக்கா வந்து ரஷ்யா கூட ட்ரேடு செய்ய விரும்புது. அதனால இந்த பேச்சுவார்த்தையில் ட்ரம்புக்கு அது மிக முக்கியமாக முதன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆனிச்சுன்னா அமெரிக்கா ரஷ்யா கூட சமாதானமாக போய் இந்த ட்ரேடை வந்து யூஎஸ் வந்து ரஷ்யா கூட செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை நடுவிலே ஜெலன்ஸ்கி, உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களை இல்லாமல் நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தை வந்து இதில் எந்த முடிவு எடுத்தாலும் அது எங்களை கட்டுப்படுத்தாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. யுக்ரைன் அதிபரும் மற்றும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளினுடைய அதிபர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ட்ரம்புக்கு எங்களுக்கு என்ன தேவைங்கிறத நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம், இந்த பேச்சுவார்த்தை அதனூடாகவே நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பதாக அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன எது நடந்தாலுமே இந்த பேச்சுவார்த்தை வந்து பாதிக்கப்பட்ட இரு நபர்கள், ஒருவர் வந்து யுக்ரைன், இன்னொருத்தர் வந்து ரஷ்யா, இவங்க ரெண்டு பேரும் டேபிளில் இல்லாமல் ரஷ்யாவும் அமெரிக்காவும் மட்டுமே இந்த டேபிளில் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதுங்கிறது உலக தலைவர்களிடையே ஒரு முக்கியமான ஒரு உற்றுநோக்கலாக இருக்குது. இதில் வந்து ரஷ்யா யுக்ரைனுடைய சம்மதம் இல்லாமல் ட்ரம்ப் எதை அக்ரி பண்ணுவார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ ஒரு கால் ட்ரம்ப் அக்ரி பண்ணிட்டு யுக்ரைனை வந்து நிர்பந்திக்கலாம், இதை வந்து நான் அக்ரி பண்ணிட்டேன், நீ இதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. நாம் இந்த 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 பேச்சுவார்த்தை இந்த உடனேயே இந்த முதல்கட்ட பேச்சுவார்த்தையிலேயே இதுக்கு ஒரு தீர்வு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இனி இந்த பேச்சுவார்த்தை இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டமாக தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு கால் வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களும் சரி, நமக்கு 3 வருஷமாக போர் நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால் நம்ம வந்து இதை இதோட முடிச்சு வச்சிருவோம்னு கூட நினைக்கலாம். நாம் இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் இது நமக்கு சாதகமாக இருக்கிறதா, உலகத்துக்கே சாதகமாக இருக்கிறதா எப்படிங்கிறது நமக்கு போக போக தான் தெரியும். இந்த பேச்சுவார்த்தை நல்வழியில் முடிஞ்சிச்சுன்னா உலகத்துக்கு நல்லது. இந்த பேச்சுவார்த்தையில் ஏதாவது வந்து ஒரு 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 ஒப்பந்தம் ஏற்படாமல் இதுக்கு இழுத்தடிச்சிச்சு அப்படின்னா இது உலகத்துக்கே ஒரு அபாயகரமான இதுவாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் ஏன்னா அமெரிக்க அதிபர் வந்து மிக கடுமையாக ரஷ்யாவை த்ரெட்டன் பண்ணியிருக்காரு. ரஷ்யா இந்த ஒரு அச்சுறுத்தலுக்கெல்லாம் பயப்படாத ஒரு நாடு. ஸோ இது மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்குமா இல்லை உலக அமைதி ஏற்படுமா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் மக்களே. நன்றி, வணக்கம்.